திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுதாரர்கள் அளித்த புகார்கள் மீது சிறப்பு விசாரணை முகாம் நடைபெற்றது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கிடைக்க பெறாத மனுதாரர்கள் மேல் முறையீட்டிற்காக நேரடியாக சென்னைக்கு வர சிரமமாக இருக்கும் என்பதை கருதி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் சார்பில் தலைமை ஆணையர் மற்றும் ஆணையர்கள் நேரடியாக மாவட்டங்களுக்கு சென்று புகார் குறிப்பிட்ட மனுதாரர் மற்றும் பொது தகவல் அலுவலர்களை சந்தித்து விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அதன்படி திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் சிறப்பு விசாரணை முகாம் நடைபெற்றது. மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலை வகித்தார். முகாமில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தகவல் கோரிய மனுதாரர்கள் அளித்த புகார் மீது இரண்டாம் கட்ட மேல்முறையீட்டு விசாரணை நடைபெற்றது. மேல்முறையீடு செய்த மனுதாரர்களிடம் இருந்து வருவாய்த்துறை தொடர்பாக ஒரு வழக்கு மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை தொடர்புடைய முப்பத்தாறு வழக்குகளுக்கு மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் மூலம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டது.